பக்கத்தூர் பொண்ணை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு வச்சா ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கு வாய்க்கா தகரா இருக்கு இப்ப பொம்பளை தகராறு வரையா ஏப்பா தம்பி அந்த பொண்ணை கைய பிடிச்சிருத்தியா என்ன கைய பிடிச்சிருத்தியா பொண்ண கைய பிடிச்சிருத்தியாப்பா என்ன கைய பிடிச்சிருத்தியாப்பா என் தம்பி பக்கத்தூர் பொண்ணை கைய பிடிச்சிருத்தியா என்ன கைய பிடிச்சிருத்தியா ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கு வாய்க்கா சண்டை இருக்கு என்ன வாய்க்கா சண்டை இருக்கு ஏ நான் சரியா பேசுறேன் சரியா தான் இருக்கு சரி சரி இப்ப நீ கைய புடிச்ச இழுத்ததுனால புதுசா தகராறு வரும் என்ன தகராறு வரும் ஏய்யா நான் சரியா பேசுறேன்னா ரொம்ப கரெக்ட் கரெக்ட் ஊற விட்டுரு என்ன ஊற விட்டுரு பொண்ணு கைய புடிச்சி இருத்தியா என்ன கைய புடிச்சிருத்தியா பயங்கரமான கல்லூரி மங்க புரியும் வழியா கேப்பிடா பேசுங்க என்ன கேப்பிடாம பேசுகா நான் பேசுறது உனக்கு புரியுதாய்யா புரியுதாயா உனக்கு புரியலா பிடிச்சிருக்கியா என்ன கைய புடிச்சிருத்தியாடா இருடா இருடா ஆஹா பிரச்சனை பிரச்சன பேசாம இருக்குது ஆலங்காப்புல வீட்டுக்கு போயிட்டு சாயங்காலமா வந்து என்னன்னு பார்த்துக்கலாமா கைய புடிச்சு இழுத்தியடா என்ன கைய புடிச்சியாடா ஏய் கைய புடிச்சு என்னடா கைய புடிச்சு என்ன கைய புடிச்சு